الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. صدق رسول الله صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான முஹர்ரம் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகின்ற பொழுது, வருஷத்தினுடைய இஸ்லாமிய வருஷத்தினுடைய பதினொன்று பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த நான்கு மாதங்கள் ரஜப மாதம், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய நான்கு மாதங்கள். முஹர்ரம் மகத்துவமிக்க புனிதமிக்க கண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த வரிசையிலே அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்ற புனிதப்படுத்தியிருக்கின்ற மாதங்களில் முஹர்ரம் மாதமும் முக்கியமான ஒரு மாதமாக இருக்கின்றது.
இந்த முஹர்ரம் மாதம் முழுவதுமே சிறப்பிற்குரிய மாதமாக இருக்கின்றது. இந்த மாதம் முஹர்ரம் என்று சொன்னாலே கண்ணியப்படுத்த வேண்டும் என்ப என்று பொருள். எனவே இந்த மாதத்தை நாம் மற்ற மாதங்களை விட இந்த மாதத்தில் நல்ல அமல்களை அதிகமாக செய்து இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதத்தை நல்ல அமல்களை கொண்டு கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பத்தாவது நாள் மிக மிக சிறப்பிற்குரிய ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த மாதத்தின் பத்தாவது நாளிற்கு ஆஷூரா என்ற பெயர் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. முஹர்ரம் மாதம் முழுவதுமே சிறப்பிற்குரியது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷூரா என்று சொல்லப்படுகின்ற இந்த நாள் மிக மிக சிறப்பிற்குரிய நாளாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தினத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். அற்புதங்கள் என்று சொன்னால் அரபியிலே மோஜிசா என்று பொருள். மோஜிசா என்பதற்கு என்ன கருத்து என்னவென்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ் எல்லா வஸ்துக்கள் மீதும் ஆற்றல் உடையவன், அவனால் எதுவும் இயலாது என்பது இல்லை. அது அது முடியாது இது முடியாது என்பதல்ல, எதுவும் செய்ய முடியும். அதான் அல்லாஹ்வுடைய ஆற்றல். மனிதன் மனிதனால் எதுவுமே செய்ய முடியாது அல்லாஹ் சக்தி கொடுக்காத வரை. மனிதன் என்று சொன்னால் எதுவுமே செய்ய இயலாது, அல்லாஹ் என்று சொன்னால் எதையும் செய்ய முடியும். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில நேரங்களில் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் பொருட்டாக, இது யாராலும் முடியாது, என்னால் மட்டுமே முடியும் என்று அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் பொருட்டு சில காரியங்களை மனித சப்போ சக்திக்கு அப்பாற்பட்டு அற்புதமான நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டுவான். அதற்கு பேர் தான் மோஜிசா என்று சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய அற்புதங்களை சொல்லி காட்டுகின்றார். நாம் இப்பொழுது பார்க்க போகிறது ஆஷூரா என்ற இந்த பத்தாவது நாளில், இந்த பத்தாவது நாளில் மட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படிப்பட்ட அற்புதங்களெல்லாம் செய்து காட்டியிருக்கின்றான் என்பதை நாம் பார்க்க போகிறோம்.
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நூற்றி பதினாலு சூரா இருக்கின்றது. இந்த நூற்றி பதினாலு சூறாவில் ஒவ்வொரு சூறாவுக்கு ஒரு பேர் இருக்கு. சில சூறாக்களுக்கு அல்லாஹு தாலா நபிமார்களின் பெயரை வைத்திருக்கின்றார். ரசுல்லா பேரில் ஒரு சூறா இருக்கு, முஹம்மத் என்று ஒரு சூறா இருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பேரில் ஒரு சூறா இருக்கு, நூ சூரத்து நூஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேரில் ஒரு சூறா இருக்கு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பேரில் ஒரு சூறா இருக்கு, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பேரில் சூறா இருக்கு. இப்படி நபிமார்களின் பெயரிலும் சூறா இருக்கின்றது. அந்த வரிசையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு சூறாவிற்கு பெயர் வைத்திருக்கின்றான், நபிமார்கள், அல் அம்பியா, நபிமார்கள் பற்றிய சூறா. அந்த சூறாவில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல நபிமார்களை குறிப்பிட்டு அந்த நபிமார்களுக்கெல்லாம் அவர் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றான் என்பதை சொல்லி காட்டுகின்றான். அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த பத்தாவது நாளிலே நிகழ்ந்திருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி குறிப்பிடுகின்றார் இந்த சூறாவிலே. மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய வாழ்க்கையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. அதில் குறிப்பாக இன்றைய தினத்தில் ஆஷுரா தினத்தில் நடைபெற்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட நிகழ்ச்சி, மிக மிக முக்கியமான நிகழ்ச்சி, நாமெல்லாம் அடிக்கடி அதை நிறைவு கூறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நினைவு கூறுவது மிக பொருத்தமாக இருக்கின்றது. எகிப்து என்ற ஒரு நாட்டிலே இரண்டு சமூகத்தார்கள் வாழ்ந்தார்கள். ஒரு சமூகத்தாருக்கு பேரு கிப்தி என்ற ஒரு சமூகம் சமூகம் இன்னொரு சமூகம் பனு இஸ்ராயல் என்ற சமூகம். இந்த பனு இஸ்ராயல் என்பவர்கள் நபிமார்களுடைய பரம்பரையில் உள்ளவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தில் அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்படி வராங்கல்ல, அந்த நபிமார்களின் பரம்பரையில் உள்ளவர்கள் இஸ்லாம் பனு இஸ்ராயலர்கள். கிபித்திகள் அப்படி அல்ல. ஆனால் எகிப்திலே பெரும்பான்மை கிபித்திகள் தான் இருந்தார்கள். பெரும்பான்மை லட்சக்கணக்கிலே சுமார் அறுபது லட்சம் சொல்லி சொல்லப்படுகிறது. பெரும்பான்மை கிபித்திகள். பனி இஸ்ரவேலர்கள் சிறுபான்மை ஆறு லட்சம், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. அந்த பனு இஸ்ராயல் பக்கம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்புகின்றார். பனு இஸ்ரவேலர்கள் ரசூல் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேர் ஈமான் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஃபிரௌன் அந்த எகிப்திலே உள்ள பெரும்பான்மை கிபித்தி இருக்கின்றார் அல்லவா, அந்த கிபித்தியில் வந்தவன் தான் ஃபிரௌன் என்பவன். பெரும்பான்மை சமூகத்தில் அரசாட்சி அரசனாக பதவியேற்றவன் தான் ஃபிரௌன் என்பவன். அந்த ஃபிரௌன் என்பவனை பற்றி நாம் சொல்ல தேவையில்லை. சுருக்கமாக சொன்னால் நம்முடைய பாஷையிலே சர்வாதிகாரின்னு சொல்லுவோம். சர்வாதிகாரி சிறுபான்மைகளை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அடிமைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தியவன். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இப்படி சொல்லுவார், யசூமூனக்கும் சூ அல் அதாப். ஃபிரௌனும் அவருடைய அவருடைய கூட்டத்தாரும் இந்த சிறுபான்மையினரை கொடுமைப்படுத்தினார்கள். சூ அதாப்னு சொன்னால் கடுமையான அதாபு கொடுத்தவன் சொல்லு அர்த்தம். அப்போ கொடுமைப்படுத்தியவர்கள் எந்த அளவு கொடுமைன்னு சொன்னா, அந்த பனீ இஸ்ராயேலில் ஆண் குழந்தை பிறந்தால் அவர்களை கொன்று விடுவார்கள். யுதப்பிஹூன அப்னாக்கும், அந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தியவர்கள். இது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கொடுமை அதிகமாக அதிகமாகி கொடுமை எல்லை மீறுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவர் உத்தரவுப்படி அனுமதியின்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய ஈமான் கொண்ட பனீ இஸ்ராயலர்களும் அந்த நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். இரவோடு இரவாக புறப்பட்டு செல்கின்றார்கள். அந்த நாட்டை விட்டு வெளியே வெகு தூரம் வந்த பிறகு கடல் குறுக்கிடுகிறது. முன்னால கடல், கடலை கடந்தால்தான் அவர்கள் அடுத்த கரை அடைய முடியும், தப்பிக்க முடியும். அதற்குள்ளாக ஃபிரௌனுக்கு தெரிந்து ஃபிரௌன் தன்னுடைய படையை திரட்டி கொண்டு வருகின்றான். இவர்களை பிடிப்பதற்காக வருகின்றான். பின்னாலே எதிரிகளின் படை, முன்னாலே கடல். இப்போதான் நம்ம அற்புதத்தை பார்க்குறோம். நான் சொன்னல்லவா, இந்த ஆஷுரா நடைபெற்ற அற்புதம் அது இந்த நாள் நடந்தது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. நீண்ட வரலாறு சுருக்கமாக நான் பார்க்கின்றோம். அல்லாஹ் தஆலா சொன்னா, ஃபத்ரிப் பி அசாக்கல் பஹர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுடைய நீங்கள் வச்சிருக்கிற கைத்தடி இருக்குல்ல அசா, அந்த கைத்தடியை கடலில் அடியுங்கள், வழி கிடைக்கும். எவ்வளோ பெரிய மொஜிசா தெரியுங்களா? கடல் எங்க, தடி எங்க? ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இங்கே தான் அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்துகின்றான். என்னால் முடியும், நீங்கள் அடிக்க வேண்டியது உங்கள் வேலை. அல்லாஹ் உத்தரவின்படி அடித்தார்கள், கடல் பிளந்தது. சாதாரண க தடியால் அடிக்கிறாங்க, கடல் பிளக்கின்றது. அதான் அல்லாஹ்வுடைய அற்புதம். கடல் பிளந்து வழிவிடுகிறது.
அந்த தரை எப்படி சொன்னால், நம்ம ரோட்டில் நான் நடந்து போகிறோம் அது மாதிரி சாதாரண காய்ந்த தரையாக ஆகிவிடுகிறது, சேர்கிறது கிடையாது. அந்த பாதையில் கடந்து செல்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயலரும் கரை கடையை கடந்து அங்கே போய் மேலே ஏறுறாங்க. ஃபிரௌனும் அவனுடைய படையரும் பின்னால் துரத்திக்கிட்டே வராங்க. நடுக்கடலில் வருகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சமூகத்தாரும் பனி இஸ்ராயலர்கள் கரை ஏறுகின்றார்கள். இவர் நடுக்கடலில் வருகின்றார்கள். தண்ணீர் ஒன்று ஒன்று சேர்ந்து விடுகிறது. இது அல்லாஹ் சொல்றான், வைது ஃபரக்னா பிகுமுல் பஹர ஃபஅன்ஜைனாகும் வ அக்ரக்னா ஆல ஃபிரௌன் வ அன்தும் தன்துரூன். ஒரே கடல் ஒரே நேரம், ஒரே கடல் ஒரே நேரம். ஒரு சமூகம் கரை ஏறிவிட்டது, ஒரு சமூகம் மூழ்கிவிட்டது. அல்லாஹ் சொல்றேன் வ அன்தும் தன்துரூன். நம்ம பாஷை சொல்றான் தான், ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்றோம். ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அல்லாஹ் அடிச்சா பாருங்க. ஒரு சமூகத்தார் உயிர் பிழைத்தார்கள், ஒரு சமூகத்தார் உயிர் இழந்தார்கள். ஒரே நேரத்தில் ஒரே கடலில். எவ்வளவு பெரிய அற்புதம்! அதை விட பெரிய அற்புதம் என்ன? அல்லாஹ் அடுத்து சொல்லுகின்றார், அந்த ஃபிரௌன் எப்படிப்பட்டவன்? தன்னை கடவுள் என்று சொல்லவன், பெரிய கடவுள் என்று சொல்லவன். நிறைய அவனை பற்றி அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான். தன்னுடைய ஆட்சியின் காரணத்தினால், அகங்காரத்தின் காரணத்தினால், ஆட்சி பலத்தின் காரணத்தினால், சர்வாதிகாரத்தை கண்ட காரணத்தினால் யாருமே சொல்லாத, எந்த ஆட்சியாலும் சொல்லாத சொல்ல சொன்னா நான் கடவுள் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அல்லாஹ் ஜல்ல அவனை அதே கடலில் மூழ்கச் செய்து அல்லாஹ் சொல்றான், ஃபல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக, ஃபிரௌனே உன்னுடைய உடலை நான் பாதுகாப்பேன், கியாமத் வரை உன் உடலை பாதுகாப்பேன், உன் சடலத்தை பாதுகாப்பேன். யாருக்கும் அல்லாஹ் இப்படி சொல்ல, எத்தனையோ எதிரிகளை அல்லாஹ் வீழ்த்திருக்கின்றான், அழித்திருக்கின்றான். யாரை பற்றி சொல்லலை, இந்த ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய உடலை நான் பாதுகாப்பேன்னு சொல்லி. வரலாற்றில் வருகிறது, அந்த சம்பவம் நடந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்திலே அவனுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டு எடுக்கப்படுகிறது. எந்த நாளில் அவன் இறந்தானோ அதே போன்ற அந்த அதே மாதிரி இருக்கு சடலம் இருக்கு. அந்த சடலத்தை பாதுகாத்து கெய்ரோவில் உள்ள மியூசியத்தில் இன்று வைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் ஜியாரத்துக்கு போவாங்க, போய் பார்த்துட்டு வருவாங்க. ஃபிரௌனுடைய உடல் என்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, கியாமத் நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படும்.
அல்லாஹ் சொல்றான், எதுக்கு பார்த்தாங்க தெரியுமா? லித்தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் சர்வாதிகாரிகள், தன்னுடைய ஆட்சியை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள், அவர்களுக்கு இது ஒரு அத்தாட்சியாக இருக்க வேண்டும், பாடமாக இருக்க வேண்டும், படிப்பினை பெற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். லித்தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடியவர்களுக்கு யாரெல்லாம் சர்வாதிகாரி இருப்பார்களோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம், உன்னுடைய உடல் ஒரு பாடம். அது மட்டுமல்ல, ஒரு மனிதன் எவ்வளவுதான் பெரிய ஆட்சியாக இருந்தாலும் அவன் கடவுளாக இறைவனாக முடியாது என்பதற்கு உன்னுடைய உடல் ஒரு சாட்சி. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததுதான் இன்றைய ஆஷூராவோட நாளில். அப்போ அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான், அல்லாஹுக்கு கட்டுப்படாத எல்லாம் அழித்து ஒழித்தான் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு இதை சூரத்துல் அம்பியாவிலே பல நபிமார்களை சொல்லிக்கொண்டே வருகின்றார். அந்த வரலாறு சொல்லிக்கொண்டே வருகின்றான். அவர்களெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்தார்கள், தங்களுடைய கஷ்டத்தை சொல்லி துஆ செய்தார்கள், அல்லாஹ் கபூல் செய்தான், அவர்களுக்கு ஈடேற்றம் தந்தான். உதாரணமாக இதே கடல் சம்பந்தமாக ஒரு சம்பவம் நமக்கெல்லாம் தெரிந்த சம்பவம் தான், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பற்றிய சம்பவம். வதன்னூனி இஸ் தஹப முகாதிபன், அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்கின்றான், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே பிரயாணம் செய்கின்றார்கள். நீண்ட சம்பவம், ஷார்ட்டாக சொல்கிறேன். கப்பலில் தூக்கி எறியப்படுகின்றார்கள். திமிங்கலம் போன்ற ஒரு பெரிய மீன் அவர்களை விழுங்கிக் கொள்கிறது. மீண்டும் வயிற்றுக்குள் சென்று விடுகிறார்கள். எவ்வளோ நாள் இருந்தாங்க? நாற்பது நாள் இருந்த வரலாறு. நாற்பது நாள் மீன் வயிற்றில் இருந்தாங்க. அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்த மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னுடைய அனுமதி இல்லாமல் நான் வந்து விட்டேன், என்னை மன்னிச்சிரு என்று துவா செய்தார்கள். ஃபனஜ்ஜ ஃபஸ்தஜப்னா லஹு, அவரின் துவாவை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஃபனஜ்ஜைனாஹு மினல் கம்மி, அவர் துன்பத்தை நாம் நீக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப மீன் வயிற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இதே நாள் நடந்த சம்பவம். அல்லாஹ் சொல்லுகின்றார், வகதாலிக நுஞ்சில் மோமினீன், இதே போன்றுதான் மோமின்கள் கஷ்டத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லி துவா செய்தால் அவர்களுக்கு நான் உதவி செய்வேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அடுத்து ஒரு நபி பற்றி சொல்லுகின்றார், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணம் முடித்த அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தை பாக்கியமே இல்லை. மணம் முடித்து பல வருடங்களாகிவிட்டது, முதுமை அடைந்து விட்டார்கள்.
எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்க வயசு சொல்லப்படுகிறது, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வயசு நூற்றி இருபது ஆயிடுச்சு, மனைவி வயசு தொண்ணூத்தி எட்டு ஆகி போச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை. அல்லாஹ்வோட துவா செய்து இருக்காங்க, துவா செய்கிறாங்க செய்கிறாங்க செய்கிறாங்க. ஜக்கரியா இதுநாதா ரப்பஹு லா த லா ததர்னி ஃபர்தன் யா ஜக்கரியா வனாத ஜக்கரியா இதுநாத ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், எனக்கு ஒரு சந்ததியை கொடு, சந்ததியை கொடு துவா செய்திருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்கள் துவாவை ஏற்றுக்கொண்டு கபூல் செய்து அவர்களுக்கு வாரிசை கொடுக்கின்றான், ஆண் வாரிசை கொடுக்கின்றான். அந்த ஆண் வாரிசு தான் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அவர் துவா ஒப்புக்கொள்ளப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய நாளாக இருக்கின்றது. இன்னொரு நபியை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், வ அய்யூப இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நமக்கெல்லாம் தெரிந்த நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷ காலம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, அவர் துவாவை நாம் கபூல் செய்து கொண்டோம். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், அவர்களுக்கு இருந்த துன்பத்தை நீக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் துன்பத்தை நீக்கப்பட்ட நாள் ஆஷுராவுடைய தினமாக முஹர்ரம் மாதத்தில் பத்தாவது நாளாக இருக்கின்றது. இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் இருக்கக்கூடிய ஆஷுரா தினத்தில் பல்வேறு அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டியதோடு பல்வேறு நபிமார்களின் கஷ்டங்களை எல்லாம் போக்கியிருக்கின்றார். அப்போ இந்த நாளை நாம் நினைவுகூறுவது நோக்கம் என்னவென்றால், இந்த நாளிலே நாமும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால், நம்முடைய நாட்டங்களை கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்பதற்காக நினைவு கூறுகின்றோம். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஆஷுரா நாள் இருக்கிறதே சாதாரண நாள் அல்ல. ஆஷுரா நாள் சாதாரண நாள் அல்ல. இந்த ஆஷுரா நாளிலே நீங்கள் நோன்பு வையுங்கள், நோன்பு வைத்து துஆ செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சியாமு யௌமி ஆஷூரா அஹதசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு. ஆஷுரா நாளில் ஒரு நாள் நோன்பு வைத்தால் சென்ற ஒரு வருஷத்தின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் இன்னொன்னு சொன்னாங்க, ஆஷுராவுடைய பத்தாவது நோன்பு ஒரு நோன்பு மட்டும் வைக்காதீங்க. ஏனென்றால் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் இருக்காங்கல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் அன்று காப்பாற்றப்பட்டார்கள் அல்லவா, அதற்காக அவர்களும் நோன்பு வைக்கிறாங்க. அவர்களுக்கு மாறு செய்யும் விதத்திலே நீங்கள் ஒரு நோன்பு எக்ஸ்ட்ரா வைங்க. வஹாலிபுல் யஹூத், ஒன்று ஒம்பது பத்து வைங்க, அல்லது பத்து பதினொன்று வைங்க. அந்த அடிப்படையிலே வரக்கூடிய திங்க ஞாயிற்றுக்கிழமை ஆஷுராவுடைய நாளாக இருக்கின்றது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நோன்பு ஆஷுராவுடைய முஹர்ரமுடைய பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாள். அப்போ ஒன்று நாம் சனி ஞாயிறு ரெண்டு நாள் நோன்பு வைக்கணும், அல்லது ஞாயிறு திங்கள் நோன்பு வைக்கணும். ஆனால் மெயின் நாங்கள் பத்தாவது நாள் ஆஷுராவுடைய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இந்த ஒரு நாள் நாம் நோன்பு வைத்தால் சென்ற ஒரு வருஷத்தின் பாவங்கள் மன்னிப்பதற்கு காரணமாக இருக்கின்றது. அப்போ நோன்பு வைப்பதோடு மட்டுமல்லாமல் யா அல்லாஹ் உன்னுடைய நல்லடியார்கள் நபிமார்கள் இந்த தினத்திலே உன்னிடத்திலே தேவைகளை கேட்டிருக்கிறார்கள், அவர் கஷ்டங்களை நீக்கியிருக்கின்றாய். அதே போன்று யா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய ஹாஜத்துகள் நிறைவேற்றுவாயாக என்று துவா செய்யணும். எங்களுக்கு கஷ்டங்கள் நீக்குவாக துவா செய்யணும். குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு துவா செய்யணும். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம அடிக்கடி துவா செய்யணும். இருந்த இந்த ஆஷுரா நாளிலே குறிப்பாக நாம் நோன்பு வைச்சு நோன்பு திறக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் குறிப்பாக நாம் என்ன செய்யணும், நம்முடைய நாட்டங்களை கேட்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். அல்லாஹ் துவா செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்? அப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இன்றைய தினம் அல்லாஹ் இடத்தில் எவ்வளவு சிறப்புமிக்க நாள் என்றால் நீங்கள் மற்ற நாட்களிலே உங்களுடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்யலாம், இந்த நாளிலே நீங்கள் தாராளமாக, அதாவது ஆஷுரா நாளில் நீங்கள் குடும்பத்தாருக்கு தாராளமாக செலவு செய்தால், ஹலாலான முறையிலே தாராளமாக செலவு செய்தால் வருஷம் பூராவும் அல்லாஹ் பரக்கத்து கொடுப்பான்னு சொன்னாங்க. அப்போ இபாதத்தை செய்யணும், நம்முடைய குடும்பத்தாருக்கு தாராளமாக செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம் அனைவர்களுக்கும் புனிதமான இந்த முஹர்ரம் மாதத்தை நல்ல அமல்களை கொண்டு கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அதிலும் குறிப்பாக ஆஷுராவுடைய நாளில் நாம் நோன்பு நோற்று நல்ல அமல்களை செய்து அல்லாஹ் இடத்திலே துவா செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய நல்ல அமல்களை, குறிப்பாக நம்முடைய நோன்புகளை கபூல் செய்தருள் புரிவானாக. நம்முடைய ஹாஜத்துகளை நாட்டங்களை நிறைவேற்றி தந்தருள்வானாக. குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு யா அல்லாஹ் விரைவில் முழுமையான வெற்றியை தந்தருள் புரிவாயாக என்று துவா செய்தவனாக என் உரை நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.